நிவின் என்னதான் சொல்ல வரான்னு சொல்லிட்டு விஜய் கொஞ்சம் 5 நிமிஷம் காது கொடுத்து கேட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்குள் லைக்கு தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உண்மையாகவே வந்து விஜய் மேலே கோவம் தான் வருது, ஏன் தான் இப்படி இருக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு. நிவின் வந்து எப்படினாலும் விஜய் காவேரியை ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவோட விஜயை பார்த்து பேசுறதுக்காக வந்தார். இங்கே வெண்ணிலா விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு தான் வந்தார். விஜய் தன்னோட கோபத்தை கொஞ்சம் தள்ளி வச்சு நம்ம நிவின் என்னதான் சொல்ல வரான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாம், அவரோட சமாதானமாக போயிருந்துருக்கலாம். ஏன்னா வந்து நம்ம நிவின் விஜய்க்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருப்பார். அவரே வந்து ஒரு நம்மளால தான் வந்து விஜய் காவேரி இப்படி பிரிஞ்சு கஷ்டப்படுறாங்க, அதுக்கு நம்ம தான் வந்து எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிருந்தாரு. இப்போ ரொம்பவே ஓவராக வந்து நிவின் மேலே கோவப்பட்டு ஒரு மாதிரி பேசிட்டாரு. இதனால நிவின் கூட கடுப்பாயிட்டாரு. இதுக்கப்புறம் இதை பற்றி உங்ககிட்ட பேசினேன்னா என்னால் என்ன செருப்பால் கூட அடிங்க அந்த மாதிரி வந்து தான் பேசிட்டு போனார். அது மட்டும் இல்லாமல் இங்கே விஜயை நிவின் செருப்பால் அடிக்காத குறை தான், ஆனால் சூப்பரான ஒரு கேள்வி கேட்டுட்டு போயிட்டாரு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிவின் வந்து விஜய் காவேரி ரெண்டு பேருக்காக தான் பேச வந்தார். இந்த இடத்துல வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டா நீ எக்ஸ் லவருக்காக பேச வந்திருக்கியா அந்த மாதிரி வந்து பேசிட்டாரு. இதனால் வந்து நம்ம நிவின் இருந்துக்கிட்டு நான் வந்து அப்படிலாம் வந்து அதுக்காகலாம் பேச வரல, ஆனால் உனக்கு கோவம் வருதுல்ல, ஆனால் நீ பண்ணுறது கொஞ்சமாச்சும் நியாயமா? கட்டின பொண்டாட்டி இருக்கும்போது உன்னோட எக்ஸ் லவரை நீ வீட்டிலேயே வச்சு பார்த்துட்டு இருக்க, அப்போ வந்து காவேரிக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதை கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து நம்ம நிவின் பேசிட்டு போயிடுறாரு. நிவின் சொன்னது 100% கரெக்ட் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போ வந்து நம்ம விஜய்க்கு குத்தும்ல, இப்போ சும்மா நம்ம காவேரிக்காக நிவின் வந்து இப்படி பேசுகிறதே இவருக்கு கஷ்டமாக இருக்குன்னா அப்போ வந்து காவேரியோட நிலமையே இவர் கொஞ்சமாச்சும் யோசித்து பார்க்கணும்ல. எவ்வளோ நாள் வந்து வெண்ணிலா கிட்ட ஒரு மாதிரி க்ளோஸாலாம் நடந்துக்கிட்டு நம்ம காவேரி அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் கொஞ்சமாச்சும் யோசிச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சீனில் வந்து ஆல்ரெடி வந்து ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நம்ம காவேரியை விஜய் பார்த்து பேசுகிற மாதிரி, அதாவது அவரோட ஃப்ரெண்டு ஆஃபீஸ்க்கே வந்து நம்ம காவேரி வந்து இன்டர்வியூக்கு போயிருப்பாங்க. அந்த இடத்துல விஜய் போயிட்டு காவேரி கிட்ட பேசும்போது காவேரி பார்த்தீங்கன்னா விஜய் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே பேசி விட்டாங்க. அதாவது இந்த டைம் வந்து நம்ம விஜய் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டாரு. என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்க, உன்னை எங்கே வச்சுருக்கேன்னு தெரியுமா, எங்கே என் ஹார்ட்டில் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லிடுறாரு. அதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இதை எப்படா சொல்லுவார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ரொம்ப வந்து எதிர்பார்த்துருந்தோம். இந்த தடவை சொல்லியுமே பார்த்திங்கன்னா அதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடுச்சு. விஜய் சொன்ன பதிலுக்கு நம்ம காவேரி இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. விஜய் சொன்ன உடனே நம்ம காவேரி விஜயை ஹக் பண்ணி அப்படியே எதனாலும் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்மளும் எதிர்பார்த்தோம். ஏன்னா இதை தானே நம்ம விஜய் வாயிலிருந்து காவேரி கூட வந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து அவங்க நம்ம விஜயை வந்து ரொம்பவே திட்டிட்டாங்க, ஒரு மாதிரி கஷ்டப்படுத்தி பேசிட்டாங்க. எனக்கு என் அம்மா சந்தோஷம் தான் முக்கியம், அவங்கள வந்து நான் யாருக்காகவும் கஷ்டப்பட மாட்டேன், இனி வந்து என் லைஃப்பில் வராதீங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவ்வளோதான் மரியாதையே இல்லை அந்த மாதிரி வந்து பேசி விட்றாங்க. இதனால விஜய் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது பேசுகிறதெல்லாம் பேசிடுவாங்க, எந்த அளவுக்கு நம்ம விஜய் மனசை உடைக்க முடியுமோ இந்த மாதிரிலாம் பேசி உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தான் பார்த்தீங்கன்னா காவேரி ஐயோ இப்படி பேசிட்டோமே, விஜய் இந்த அளவுக்கு நம்ம மேலே காதல் வச்சுருக்கிறாரா, நம்ம தான் அவரை புரிஞ்சுக்காமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. இதுதான் நம்ம காவேரி எப்போதும் பண்ணுற ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூக்கு போயிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஆஃபீஸில் அவங்களுக்கு ஒர்க்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே நம்ம காவேரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு வர போகிறாங்க. இதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி பேசுனதுன்னு நினச்சி ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டே வீட்டில் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க. அப்போ தான் ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்பவே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த டைமில் சரி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே போகிறாங்க. அதே டைமில் இங்கே விஜய் இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.